ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ் பிக்மி நம்பர் வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணாலும் கம்பல்சரி வந்து பிக்மி நம்பர் வந்து வாங்கியிருக்கணும். அப்போ தான் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் மாமியார் ஊரில் இருக்கிற ஜிஹெச்சில் வந்து நம்ம பிக்மி நம்பர் வந்து அப்ளை பண்ணணும். நம்ம வந்து வேலைக்காக எங்காவது வெளியூரில் இருந்தால் கூட அங்கேயும் அப்ளை பண்ணிக்கலாம். பட் அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போதைக்கு நம்மளுக்கு அது கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து எங்கள் மாமியார் ஊரில் இருக்கிற ஜிஹெச்சில் தான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கார்டு வாங்கினதுக்கப்புறம் நம்ம எந்த ஊரில் இருக்க ஜிஹெச்சில் வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனால் ரெஜிஸ்டர் பண்ணுறது கம்பல்சரி மாமியார் ஊரில் தான் வந்து நம்ம பண்ணணும். அப்படி நம்ம ரெஜிஸ்டர் பண்ண போகும்போது கையில் வந்து நம்மளோட ஆதார் கார்டு, நம்மளோட ஹஸ்பண்டோட ஆதார் கார்டு, நம்மளோட பாஸ்புக் வந்து எடுத்துகிட்டு போகணும். அது வந்து கம்பல்சரி வந்து கவர்மெண்ட் பேங்க்கோட பாஸ்புக்காக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க பாஸ்புக்கை வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்மால் சைஸ் ரூல்டு நோட்டு வந்து கேட்பாங்க, அதுவும் வந்து வாங்கிட்டு போகணும். அந்த ரூல் நோட்டில் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்து செக்கப் போகும்போது நம்மளோட ரிப்போர்ட்ஸை வந்து அதில் வந்து அப்டேட் பண்ணிக்குவாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஜிஹெச்க்கு போகும்போது அங்கே ஒரு பிளட் டெஸ்ட் வந்து எடுக்க சொல்லுவாங்க. நம்ம இன்கேஸ் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அங்கேயும் வந்து பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. அங்கே விட்டு போன டெஸ்ட்டை வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு டாக்டர் போய் பார்த்துட்டு நம்ம செக்கப் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு நர்ஸ் வந்து இருப்பாங்க. நம்ம ஏரியாவோட நர்ஸை வந்து கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட நம்மளோ நம்ம கொண்டு வந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நம்மளோட ஃபோன் நம்பரு அப்புறம் கொஞ்சம் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் நமக்கு வந்து பிக்மி நம்பர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு புக்லெட் மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம தடுப்பூசி போடுறதா இருக்கட்டும், அப்புறம் நம்ம குழந்த பிறந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு தடுப்பூசி போடுறது வரைக்கும் அதில் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்சிஹெச் நம்பரை வந்து நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த செக்கப் போகும்போது அந்த ஆர்சிஹெச் நம்பரை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கேட்பாங்க, அது கொடுக்கணும். அவ்வளோதாங்க, பிக்மி நம்பர் வாங்குறதுக்கான ப்ராசஸ் வந்து முடிஞ்சுது. கண்டிப்பாக இந்த வீடியோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.